குழந்தை இப்படி இருக்கேன்னு நினைக்கிறாள். ஆழ்வார் கவலைப்படுறதில்லை. அம்மா 4 பேர் 4 சொல்லுவாங்க, நீ கவலைப்படாதம்மா, நான் தான் உன்னை கண்ணனுக்குன்னு எடுத்து வச்சாயிடுது, இனிமே கண்ணன் பாடு ஓம்பாடு, கண்ணன் உன்னை கைவிட மாட்டான் என்று சமா. ஏன்பா அந்த கண்ணன் வரவே இல்லை, நான் என்ன பண்ணினா அந்த கண்ணன் வருவான்? கோபிகைகள்லாம் எப்படி பக்தி பண்ணினா அது மாதிரி எனக்கு பக்தி பண்ண தெரியலையே, எப்படி பக்தி பண்ண? அம்மா மார்கழி மாதம் 30 தப்பாமே அவர்கள் குள்ள குளிர குடைந்து நீராடி பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணினா இல்லையா, அதுபோல நீயும் பண்ணு. உடனே 30 நாளும் தப்பாம திருப்பாவை அப்படின்னு அதுக்கு பாசுரங்கள் பாடி தன் தோழிகளெல்லாம் இனித்தா எழுந்திரா ஈதென்ன பேருறக்கம்னு தட்டி எழுப்பி கேசவனை பாடவும் கேட்டை கிடத்தியோன்னு எழுப்பி கோஷ்டியா எல்லாருமா அந்யோன்யாபத்த பாகவகான்னு போய் குள்ள குளிர குடைந்து நீராடி எம்பெருமான் கண்ணபிரானே வடபத்திரசாகியார் கூடிய எம்பெருமானே பள்ளி எழுப்பி அவனிடத்துல இற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றுன்னு அவனிடத்துல பறை பெற்று நோன்பு செய்து கொண்டிருக்கிறாளாம் இந்த குழந்தை. இப்படி சிற்சில நோன்புகள் செய்து கண்ணபிரானுடைய அருளை எதிர்பார்த்திருந்தும் கிடைக்காம அப்படியே கண்ணீர் விட்டென்று ஒரு நாள் அவளுக்கு தோணித்து, யா பலாத்கிருத்திய புங்தே நாள் பராசர பட்டர், அவர் பண்ணிக்கிறதா இல்லை நம்மள, நாம் தான் பலாத்காரம் பண்ணி அவரை பண்ணினுட்டா என்ன அப்படின்னு நினைச்சாளுகிறார். அவரை எப்படி பலாத்காரம் பண்ணி பண்ணிக்கிறது? மாலை தானே போட்டுக்கணும், அதுதானே கல்யாணம். நாம் பெரிய மாலையை கட்டி முதல்ல நம்ம போட்டுன்னுட்டு அவருக்கு கொண்டு போட்டு விடுறது. என்ன பண்றார் பாப்பா? இன்னைக்கு காலமே எழுந்ததுமே எனக்கு குஷி, நமக்கு கல்யாணம்னு. பெரிய மாலை கட்டிண்டாள், கழுத்திலையும் போட்டு நுட்டாள். அங்க ஒரு கண்ணாடி, அதுல நின்று நம்பெருமாளுக்கு நாம் சரியா ஜோடி சரியா இருப்போமா? மாலை கொஞ்சம் கீழே தொங்குறது, கீழே தொங்குறது. ஆனா அவருக்கு இந்த மாலை சரியா இருக்கும். அவருக்கு இந்த மாலை சரியா இருக்குங்கிறதுனாலேயே, என்னை விட அவர் உயரமா இருக்கிறதுனால எனக்கு கீழே இந்த தொங்குறது, அதனால அவருடைய மூக்குக்கும் என்னுடைய வகிட்டுக்கும் சரியா இருக்கும். இப்படி எல்லாம் தியானம் பண்ணிக்கிறாளாம். 4 தரம் போயிண்டா கரெக்டா மனசாலே கொடுத்து அனுப்பணும். எதிர்ச்சியா மாலை கட்டியாச்சாம்மா, இப்படிதான் இருக்கு அங்க புராணம். மாலை கட்டியாச்சாம்மா அப்படின்னு கேட்டுண்டே ஆழ்வார் வர, இவன் மாலை போட்டு 4 தரம் பேரை பார்த்து விட்டு, அடாடாடா பெருமாளுக்கு சாத்தாம இந்த மாலையை போட்டு நட்டியம்மா, பெருமாளுக்கு கட்டினத, ஓ மாலை வேண்டாம் போ அப்படின்னு விட்டு வேற மாலை தான் கட்டினதை எடுத்துட்டு சன்னதிக்கு போறார்.
நேர சந்நிதியில போய் இந்த மாலையை வச்சதும் புராணத்துல உள்ளபடி சொல்றேன். இப்ப கதை நீ வேற விதமா கேட்டிருப்பேன், நானும் அப்படி சொல்றது உண்டு. அதுல கேசம் இருந்தது, அதை பார்த்து விட்டு அனுப்பிட்டான் கதை கேட்டிருப்பேன்.